Hi friends, welcome to Joshima Samayal. Suraikai kadayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பொதுவாக இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் அருமையான காம்பினேஷன். நீங்களும் ஒரு முறை இதே மெத்தடில் செய்து பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இந்த ஸ்டேஜே போதும். இதில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்து செய்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி கட்டாயம் புளி சேர்த்து செய்து பாருங்கள் ஒரு முறை. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் நான் ஒரு சுரக்காயை தோல் சீவி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இதை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வதக்கினாவே போதும். நான் வந்து மதியம் லஞ்சுக்கு தான் செய்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஏன்னா சொரக்காயிலே தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு மிதமான சூட்டில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. இதுவே போதும். இது நம்ம கரண்டி வச்சு மசிச்சா மசியாது. அதனால் நான் மத்து வச்சு மசிச்சுக்கிறேன். உங்ககிட்ட பொட்டேட்டோ மேஷர் இருந்தாலும் அதை வச்சு மசிச்சுக்கோங்க. ரொம்ப குழைய கடையணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கடைஞ்சாவே போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுறேன். நான் இற நான் மதியம் லஞ்சுக்கு தான் சாதத்தோடு சாப்பிட்றதுக்காக செய்திருந்தேன். இதுக்கு வத்தல் செய் வத்தலோ இல்லை அப்பளமும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் வந்து ப்ரோக்கோலி கேரட் தான் பொரியல் செய்து சாப்பிட்டேன். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. Okay, bye. Thank you friends.